அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போற மாடல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காகித துவாரங்களில் கணித வடிவங்கள் அது செய்ய போறோம். காகித துவாரங்களில் கணித வடிவங்கள் அது செஞ்சு பார்க்க போறோம். சரி, அப்ப என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் ஒரு சதுர வடிவில் ஒரு 8 துண்டுகள், 8 ஷீட் இதே மாதிரி சதுரத்துல ஒரு 11 சென்டிமீட்டருக்கு நம்ம எடுத்துக்கிறோம். எத்தனை சென்டிமீட்டருக்கு எடுத்துக்கிறோம்? 11 சென்டிமீட்டருக்கு 8 வடிவம், 8 இது மாதிரி செஞ்சு எடுத்து கையில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஃபர்ஸ்ட் செய்யற ப்ரொசீஜரை பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம் சதுர வடிவத்தில். இதை என்ன செய்யறோம்? ஃபர்ஸ்ட் ரெண்டா மடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம்? ரெண்டா மடிச்சிடுறோம். அதுக்கு பிறகு இதை மாதிரி மடிச்சுக்கிறீங்க. ரெண்டா மடிச்சுக்கிறோம். அப்புறம் இதை மாதிரி மடிக்கிறோம். அதுக்கப்புறம் இதை மாதிரி மடிச்சுக்கிறோம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? ஒரு பேப்பர் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டா மடிச்சு பார்க்குறோம். அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? இதை மடிக்கிறோம். இந்த ரெண்டு பக்கமும் முக்கோண வடிவத்தில் மடிக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? இப்படி மடிக்கிறோம். இப்படி மடிச்சிட்டோமா? மடிச்ச பிறகு அதுக்கு பிறகு இதை வந்து ஆப்போசிட்ல இதை மாதிரி மடிக்கிறோம். இதை வச்சு என்ன பண்றோம்? இதை மாதிரி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு ஒரு இணைகரம் ஷேப் கிடைக்குது. என்ன வடிவம் கிடைக்குது? இணைகரம். இது அதுக்கு பிறகு என்ன பண்றோம்? திரும்பி எடுத்துடுறோம். எடுத்துட்டு இதோடைய இம்ப்ரெஷன் உளுந்துருக்கும். அதை எடுத்து நம்ம என்ன செய்யறோம்? இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு நீங்க இப்படி இழுத்தா என்ன வந்துடும்? இந்த மாதிரி வடிவம் கிடைச்சிடும். இந்த மாதிரி ஒரு இணைகரம் வடிவத்துல ஒரு உருவம் கிடைக்கும். இதே போன்று நம்ம என்ன செய்யணும்? மொத்தம் 8 ஷீட்ல பண்ணிக்கணும். இதே மாதிரி எத்தனை செய்யணும்? 8 செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஒன்று ஒன்று இந்த மாதிரி 8 செஞ்சுக்கிறோம். செஞ்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? இதே மாதிரி இதுக்குள்ள இது இப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த விரிவு இப்படி வச்சுக்கணும். இதுக்குள்ள வச்சுட்டு என்ன பண்றோம்? இந்த பேப்பரை மடிச்சு இப்படி வச்சிடுறோம். இந்த மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி 8 பேப்பரை நம்ம என்ன செய்ய போறோம்? அதே மாதிரி இன்சர்ட் பண்ணினா உருவங்கள் கிடைக்கும். கணித வடிவங்கள் நமக்கு கிடைக்கும். சொல்றது புரியுதுங்களா? என்ன செய்ய போறோம்? இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வச்சுட்டு 8 இதை வந்து இந்த மாதிரி அமைக்கிறோம். அமைச்ச பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய உருவம் வந்து இதே போன்று நம்ம என்ன பண்ணிடலாம்? ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதே போன்ற வடிவம் கிடைக்குது. இது என்ன வடிவத்துல இருக்கு பாத்தீங்கன்னா எண் கோணம். இந்த உள்ளகிற வடிவத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு வருது? எண் கோணம். எண் கோணம் என்பது 8. அப்ப எண் கோணம் கிடைக்குது. அப்புறம் நம்ம இதை வந்து இப்படி இழுத்து பார்த்தோம்னா என்ன கிடைக்கும்? அருங்கோணம் கிடைக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா 6 உருவம் வருது, 6 கோணங்கள் கிடைக்குது, அருங்கோணம் கிடைக்குது. அதுக்கு பிறகு இன்னும் வேகமா இப்படி இழுத்து பார்க்குறோம். இழுத்து பார்க்குறப்ப செவ்வகம் கிடைக்குது. செவ்வகம், சதுரம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல உருவங்கள், கணித வடிவங்கள் நமக்கு கிடைக்குது. இது வந்து காகித துவாரத்தின் வழியாக நம்ம செய்யக்கூடிய கணித வடிவங்கள். புரியுதுங்களா எல்லாருக்கும்?